புதிய சட்ட திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து சென்னை உள்பட பல்வேறு மாவட்டங்களில் வழக்கறிஞர்கள் இன்று உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். புதிய சட்ட திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த ஜூன் ஆறாம் தேதி முதல் வழக்கறிஞர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதன் காரணமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் நீதிமன்ற பணிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. போராட்டத்தை கைவிடுமாறு நீதிபதிகளும் பார் கவுன்சிலும் வலியுறுத்தி வரும் நிலையில் தொடர்ந்து நீதிமன்ற புறக்கணிப்பில் வழக்கறிஞர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் சட்ட திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து சென்னை, காஞ்சிபுரம், மதுரை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் வழக்கறிஞர்கள் இன்று உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இரண்டு மாத காலமாக தொடர்ந்து தலைமை நீதிபதியாக கொண்டு வரப்பட்ட கருப்பு சட்டத்துக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறோம். இருபத்தி ஐந்தாம் தேதி மிக சிறந்த முறையில் ஒரு முற்றுகை போராட்டம் நடத்தினோம். ஆனால் தலைமை நீதிபதி வைராக்கியத்துடன் இருந்து கொண்டிருக்கிறார். அவரிடம் எந்த வித மாற்றத்தையும் இதுவரை பார்க்க முடியவில்லை. அது மட்டுமின்றி இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட வழக்கறிஞர்கள் நூற்றி இருபத்தி ஐந்து பேரை எந்த விதமான வேறு காரணமின்றி சஸ்பெண்ட் செய்திருக்கிறார். வழக்கறிஞர்கள் மீது பொய்யான வழக்கை பதிவு செய்திருக்கிறார். இவற்றையெல்லாம் உடனடியாக வித்ட்ரா பண்ண வேண்டும். கருப்பு சட்டத்தை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும். அதில் திருத்தமோ மாற்றமோ அல்ல, அதை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும்.
வழக்கறிஞர்களின் போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வரும் நிலையில் டெல்லியில் இன்று முதல்கட்ட பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. அகில இந்திய பார் கவுன்சில் உறுப்பினர்கள், தமிழ்நாடு பார் கவுன்சில் தலைவர் செல்வம், துணைத் தலைவர் அமல்ராஜ் உள்ளிட்ட பலர் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்கின்றனர்.